நால்திதான் அந்த தெம்ப ஸ்டார்ட் ஆகுது வாரம் மீட் மன்னிப்பு ஏறு பந்து நிகழ்ச்சி கொஞ்சம் கமெண்ட் மட்டும் சரி கேஸ் மார்க் பண்ணி தோடு நிக்கல கொஞ்சம் பிளாகர்னு தூக்கிப்பாரு ஆல்மோஸ்ட் கவிதா மாணிப்பாந்து அக்கல் நேட்டு ஹேர் ஆயில் மன்னிப்பு அம்மா ஹேர் ஆயில் பண்ண வந்து ஸோ எனக்கு ட்ரை மன்னிப்பு சீத்தோராண்டு பாத்தியா இருந்துச்சு நான் பூஜை மாக்கா பூ நாலு தினம் ஆண்டு தெம்ம ஸ்டார்ட் ஆகுதுன்னு கிளெங்கூரையும் த்ராட் பெயிண்ட் பண்ணா சரியாயிடுச்சி லைக் ஆல்மோஸ்ட் டெட் హాయ్ హలో నమస్కారా ఏదో కొన్ని జీవిత వెల్కమ్ టు మై చానల్ జీవితా పేరు వాస్తూ సో ఓ సమంగా కొన్ని ఇగ్నోర్ దాట్ ఇన్ని బేళకి పోరు రజ మనపుజ్జి లైట్ అది జ్వరలా బుండు తుకదా అదే బ్లాగ్ బ్లగ్ మనపర్ల మనసు బట్ డెయిలీ వ్లపప్పుడు ఈవెన్ వంజీ స్కీప్ మంతా కొంచు ప్రాబ్లమాప్పుడు ಕೊಡದ ಬ್ಲಾಗ್ ನಿಕ್ಲ ತೂತೀಜಿನ ತೂಲಿ ಆಯ್ದು ತುಂಬ ಒಂಜಿ ಬ್ಲಾಗ್ ಬಾಡ್ದೆ ಒಂಜಿ ಹುಷಾರಿ ಜನರ್ನ ನಿಕ್ಲಾಕ ಇಡ್ದು ಹೆಲ್ಪ್ ಪಂಡ ಅಗ್ ಪೊಪ್ಪಮ್ಮ ಇಜ್ಜಿಗೆ ಸ್ವಂತ ಮೆಗ್ದಿನೊಟ್ಟಿಗೆ ಇಪ್ಪುನು ಮದ್ಮೇಲ ಆತೀಜಿ ಇಡೀ ಇಲ್ಲದ ಕರ್ಚಿನ ಮೇರ್ತು ಉಪ್ಪುನು ಒಂಜಿ ವೇಳೆ ಮೆರಗಿದ ಲಾಂಡ ಇಲ್ಲದ ಆಧಾರ ಸ್ತಂಭನ ಪಂದ್ಪ ಅವು ಇಜ್ಜನ್ ಅಲ್ಲಕ್ಕ ಹಾಕೊಂಡು ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಕಿನ್ಯ ಕಿನ್ಯ ಹೆಲ್ಪ್ ಮಾಡಲ್ಲ ಪಂಡ ದಾಪ್ರಿಗೆ ಒಂಜಿ ಲಕ್ಷ ಇರುವ ಸಾರದ ಒಂಜಿ ಇಂಜೆಕ್ಷನ್ ದೇತನೇರು ಉಂಟು ಪಂಡ್ ಒಂಜ್ ಇಂಜೆಕ್ಷನ್ಗೆ ಆತ ರೇಟ್ ಉಂಟು ಬಟ್ ಪತ್ತು ಇಂಜೆಕ್ಷನ್ ದತ್ತನೆ ರೊಂಡಿಗೆ ಆತ ರೇಟ್ದ ಸೋ ಆಪುನ ಹೆಲ್ಪ್ ನಮ್ಮ ಮನ್ಪುಗ ಅಂಚ ಮಕ್ಕ ಗೊತ್ತು ಜೀನಿ ಬ್ಲಾಗ್ ಉಂಡ ಇಜ್ಜಪ್ಪ ಅಂತೂ ಇತ್ತ ಲಕ್ಕಿನ ಲಕ್ಕಿನ ಲೇಟ್ ಎಲ್ಲ ಕಿಂಕೀರುಜಿದಾಲ அவ கோ மூ கண்ட்ரோல் பார்த்து ஜாத்து தெம பருந்த மெடிக்கல் வந்து டாக்கு ராயி இங்கு மறுத்து தூக்க எண்ண ஐவத்தேட் போப்பா ஐவகுல் அஞ்சா திண்ட்ரே படவன் கொடுக்கல மனசு மந்தி தீரு ஜிப்பால மண் பீருந்த நுப்பித்தடு మెగ్గీ ఎలా ఉంటుంది తో చూడు గుర్తు అదే ఇత బ్రెడ్ కనపాయ బ్రెడ్ ఆమ్లెట్ మనపుడు టిఫిన్కి లావని కొనుప్పును పచ్చును వస్తు బంగా పుడు బ్రెడ్ ఆమ్లెట్ మనపుగా பக்க நிக்கில் ஐஃபோன் இந்த பிளாக் தூதிப்பார் என்ன மஸ்தான இங்கே மெசேஜ் பண்ணுறாரு இன்ஸ்டாகிராமில் கிளாரிட்டி மஸ்த் எடுப்பது தூக்கா தேவையான நமக்குள்ள கொஞ்சம் தூண்டுக்கு பட் இத்த எத்து உன்ச்சூம் போக அடுதே பண்ணா இத்த ஆட் எ டைம் ஸ்டார்ட் ஆஃப் இருந்தார் ரெஞ்சுக்கு போக்கா அப்பக்கா ஹோஸ்ட்டிங் தாள் இப்போஜி இங்கே மே ஒன்றைக்கு என்ன இந்த ஹோஸ்டிங் ஆனால் ஒன்ச்சூரில் ஆர்டர் திக்கிடுச்சி கலவா ஆர்டர் ஃப்யூச்சர் தான் நவம்பர் தான் மற்ற உண்டு கொத்துச்சோ அதாவது தான் பண்ணி கன்ஃபார்ம்ஜி అని స తూ కా మాత్రం స్టార్ట్ అయిపో కొంచు ఐవట్టు మాత్ర అప్పుడు అవి ఒక్కన చెప్పుకో అంత ప్లాన్ ఉల్లయాను గుర్తు బాగా దాదాపు అప్పుడు ఎస్ ఒక ఐట డైలీ వ్లాగ్ మనపోయారు అప్పుడు జంక్లికి క్లారిటీ చూసా విత్ చూ క్లారిటీ ఉండు నాయన వీడియో ఇది ఓకే చూచూడు ఓకే ఒక అల్లెట్ నన్నే చెప్ప వీడియో పండ్డా మేబి గుర్తు పందందు నన్ను ఓడ పోయర్లే జీంట్లేకి తూకా ఓడపిదే పోయర్ నన్న మొబైల్ వ్లాగ్ బా పోలి ఎస్ ಅನ್ಸ ಆ ಥರ ಈ ವಿಡಿಯೋ ಡ್ಯಾಡ್ಜಸ್ಟ್ ಮಂಪೇ ಲೈಕ್ ನಿಯರ್ಲಿ ಸೆಪ್ಟೆಂಬರ್ ಅಕ್ಟೋಬರ್ ಆ ಪಾಗ ಮಂಪುಗೆ ನಮ್ಮ ದೇಪ್ಪುಗೆ ನಮ್ಮ ಐಫೋನ್ ಆಂಠಾ ಅವರವೇಸ್ ಬೈ ತೊಗೊಂಡೆ ಫೋನ್ ದೇಪು ಕ್ಲಾರಿಟಿ ಫೋನ್ ಹಚ್ಚಿನ ಸ್ಯಾಮ್ಸಂಗ್ ದಪ್ಪ ಸದ್ದು ಬೈದು ನನಗೆ ತೂಕ ನಮ್ಮದು ಅದಪ್ಪ ಬಂದದ್ದು ಎಸ್ಸಾ ಬರೀ ನಮ್ಮ ಅಪ್ಡೇಟ್ ಅಪ್ಡೇಟ್ ಮಾಡ್ಬೇಕಾ பண்ணுவருஷார்ஜி நான் தயார் ஜீர்த்தா வந்து பண்ணுது இக்களே குத்து யாரு கொஞ்சம் ப்ரேக் எத்தேன் அப்போ வேக வளாக் மண் பண்ண ஒன் வார லட்டு வார்க்கு அதுக்கோஸ்காரேக் ஆட்பு இங்க மனசில் போகணுன்னு வீடியோ மனுப்பா சரி மந்திரே இன்ட்ரெஸ்ட் வீடியோ மந்திர போக்கு அஞ்சு பண்ணுது அதுக்கோஸ்க்கு வந்து வந்து இல்லை உஷா ரஜினி தான் பண்ணேன் அகஸ்ட் நைன்ட்டீன் தோசி போனேன் சாரி

چانے پاڑنی ہیں சீக்கடை ஆயில் <laughs> <laughs> கா ரெடித்தண்டு காடையாஜி சாப்பிட தான் சிக்ஸ் ஷாப் பாகி தர்மக்கு அவு பெட்டர் அப்படி தூக்கின பையன் மருந்து ஓப்பன் எத்தனை போயினமா பார்ப்ப பிதட கண்ட உர்மா முக்கண்டு നാർമൽ ഡെയ്ലി രുട്ടീൻ എഴുതി ഡാൽജ് മധ്യാമം റിട്ടീൻ ടൂലി രുട്ടീൻ ടു ചിക്കാത്ത കുച്ചാൽ കൊടുത്താ നിങ്ങൾ കണ്ടീഷ്നർ കാലിയാത്ത പൗഡർ നെനപ്പിച്ചു ആൽമോസ്റ്റ് ഫോർ ടീ இக்கள் வந்து விலாகர்னு தூத்திப்பாரு ஆல்மோஸ்ட்டு கவிதா மாணிப்பாந்தது அக்கள நைட்டு ஹேர் ஆயில் மனுப்பாரு அம்மா ஹேர் ஆயில் பண்ணது ஸோ ஏன்னா ட்ரை மண் போட்டு ஹேர் ஃபாலாக வந்து உண்டு அவு ஸ்மூத்னிங் பண்ண தேக்காதான் எல்லாத்து அண்ட் சார் ஹேர் ஆயில் ட்ரை பண்ணிவிட்டு பண்ணல லைக் ஆயிட்டு மாற்ற ஆயுர்வேதிக்கு மாத்தோண்டு நெல்லிக்காய் பக்கா கர்கா கிலவஞ்சு கிடமூலிக்கைன்னு யூஸ் பண்ணுறது என்ன பண்ணோன்னு இருக்கேன் அண்ட் சா தூக்கா ட்ரை நீங்கள் ட்ரை மட்டும் திட்டுறேன் நீங்கள் கமெண்ட் பண்ணி பண்ணல நீங்கள் நான் யூடியூப் சேனல் தூத்துனா தூரே நீங்கள் தூச்சிச்சு இல்லை இன்னி கவிதா மாண்டி பண்ணேன் லைக் கவிதா லைஃப் ஸ்டைல் அது நோக்கி இப்போ மாற்ற ஆதிவாசி ட்ரெண்டாக வந்துடும் மாதிரி மல்ல செலிபிரிட்டி நக்கள் மாற்ற ஆதிவாசி ஹேரோ இல்லை இன்னும் வந்து இல்லை ப்ரமோட் பண்ணி வந்துடலையே ஆனால் தர்பாரில் போடுகிற அப்புடின்னு ஆதிவாசி கதை இப்போ அண்ட் ஃபேக்கில் எப்பணுங்கோ தான் அன்றைக்கி

అంత బెల్కి బోండా ఒంసూ ఫ్రీ ఆపే ఒంకలి మాత్ర కొలిక్ మొత్తం పాత్ర పాతి అది ఒంసూ కొత్త ఆపది కొద్ది హుషారుజ్ ఇల్ అడెత్తుందా జోర రెస్ట్ మొత్తం ఇప్పు అలా మూమెంట్ ఇప్పు బెల్ అని మనసు బర్పుజ్జ్ అప్పా జోర్ ఆపు నమ్మక ఎంకా అంతా బెతకున్న కొత్తజ్జి అంత ఆఫీస్ బోండా బెల్లలో ఆపు నింతు రజెలా ఉరి ఉండు పండ్రపుజ్జ్ ఇంక ఏ శనివారం ఉంచే రజ పోడు దెన్ ట్వంటీ ఫోర్త్ కొంచెం రజ పోడు అంతా ఉంచే రజ దాని ఊరి ఉండ అంచా

நான்ண்டே மஸ்து கோடிடு லைக் ஏழு சார் ஜாஸ்தி சக்கியிலு ஏழு சார் ஏழு சார் ஜாஸ்தி ஜனக்கு டெங்கு பயிர் பண்ணுறது நம்ம கர்நாடக டோட்டல் அது எத்தனை ஜன சைதாது சோ நிக்குலு நிக்குல் மஸ்து கேர்ஃபுல்லாகி பலே நீர் தான் ஜாக மாத சோழ மாத்த உத்ய என் ஈடுஸ் சோழ உத்பத்தி ஒன் லக்கூக்கில் நீர் பல ஒன்றொந்து லக்க மத தூரில் ಮಸ್ತ್ ಕೇರ್ಫುಲ್ ಆಗಿ ಪೋಂಡ ಪಂಡ ಒಂಜಿ ಡ್ರಿಪ್ಸ್ಗಳ ಏತ್ ರೇಟ್ ಇಪ್ಪುಂಡು ಪಂಡ ಡ್ರಿಪ್ಸ್ ದಿವೆ ಅಪ್ಪುಂಚಿಂಕ್ಲ ಆಫೀಸ್ ಒಂದು ಅನ್ನಕ್ಕೆ ಬರ್ತಿತ್ತು ಯಾರ ಪನ್ನೇ ಮಂಟಪ ಕೈ ಕಾರ್ಬೇನಾಗೆ ಉದಸಿನಾಗೆ ನಿತ್ಯೆ ಡ್ರಿಪ್ಸ್ ದಿವ್ ಕೂಡ ಬೆಡ್ ಚಾರ್ಜ್ ಕಾಸ್ ಅಂತೂ ಹೆವಿ ಪೋಪುಂಡು ನಮ್ಮ ಚೆನ್ನಾಗ್ಲೆ ಬರ್ತಾ ಗೋವಿಂದ ಆತಿ ಅಂಚ ಚೂ ಜಾಗ್ರತೆ ಇಪ್ಪಲೆ ಜ್ವರ ಮಾತಾಡ್ತಾ ಮರ್ದಕ್ಕೆ ಪೋಲೆ ನಿಲ್ಕಲಿ ಏನು ಪೋಪೇ ಮರ್ದಕ್ಕೆ ನಾನು ಎಂಕ್ ಮನಸ್ಸು ನಿಖಲಿ ಮರ್ದಗೆ ಪೋಲೆ ಮಸ್ತ್ ಕೇರ್ಫುಲ್ ಆ ದಿಪ್ಪಲೆ ీవద రక్షణ బస్ పోడు బేత బిప్స్టిక్ పడ इन पिदर्द इंच दौजा बन बे नार्मल ट्री पिदा बेरे सारी जो नमस्ट अंत ना बस बुर्च तो ब्लॉगद बस, तो दाद। बस तो पाते पुजी ओं ओर फीलअपून ना आफीस कंटिन्ब नमी सिंपल ब्लॉग निकले बोर आऊ आलमोस्ट बट नं खुश रीचता नि अजस्टम को डेद बचू रूज आगते ना आफीस पाते పిక ఓపో సో యాడి అదండిస్ మై బ్యాక్ ఫుల్ బ్లాక్ బ్లాక్ యూ ఎంతో వీటి బాయ్ రవళు జా డప్పు மாத குடியதுக்கு முன்னூத்தி நானூத்தி பார்த்திங்கன்னா கத்தம் தால போனம் ಬಾಟ್ಲು ಚೌನೀರ್ ಪರ ಅಂತೆ ನಾನು ಆಪುಜಿ ದೊಡ್ಡ ಅರಕ ಪೋವೇನು ಚೌಳ ನೀರು ಪರಿಂದ ಅಂಚ ಬೆಚ್ಚ ನೀರು ಕಾಯಿ ಕಪ್ಪು ಬಂದು ಗ್ಯಾಸ್ ಉಂಟಾ ಅಂತ ಬಜನಿ ಕಾಯ್ಬೇಕು ಕಪ್ಪು ಬತ್ತಿನೆ ಬಚ್ಚಿಂದ ಹಿಂಗೆ ಶೀತಲ ಎಲ್ಲ ಜೋರಡು ಡೊಂಬು ತರೀಕೆ ಪೂರ್ಣ ಗಾಳಿ ಮೊತ್ತ ಓದ ಇಂಚ ಬೇಲಾಂ ಪುಣಕ ಡಸ್ಟ್ ಮಸ್ತ್ ಉಂಡು ಪಿ ಡ್ರೆಸ್ ನಾನು ಡಸ್ಟ್ ಫೇವ್ರೆಟ್ ಒನ್ ಪರ್ಸನ್ ಇದು

ಬೊಕ ಗೊತ್ತಿದ್ದ ಎಲ್ಲ ಬ್ಲಾಗ್ ಉಂಡೈ ಈಜಾ ಬಂದು ನಿಂಗೆ ಗೊತ್ತಿದ್ದ ನಿಮ್ಗೆ ಖುಷಾರಿದ್ದೀನಿ ಎಲ್ಲ ಡೌಟ್ ಬ್ಲಾಗ್ ಬರ್ಪುನ ನಾ ತೂಕ ದಾದಾ ಬಂದ್ ಶನಿವಾರ ಅವೇ ಯೂಟ್ಯೂಬರ್ ಮೀಟ್ ಮಾಡ್ತಾರೆ ಆ ಬ್ಲಾಗ್ ಆಯ್ತಾರ ಅಪ್ಲೋಡ್ ಆವು ಐ ಥಿಂಕ್ ಸೊ ಐದು ಅರ್ಧ ಸಣ್ಣ ಅಪ್ಲೋಡ್ ಆಗಿರಲಿ ಅವು ಪಂಡ್ರೆ ಅವಂದ್ರೆ ತೂಕ ದಾದ ಬಂದ್ರೆ ಅವ್ ಯಾಕಡೆ ಪಂಡೆ ಯಾಕೆ ಶನಿವಾರ ಯಾಕೆ ಶನಿವಾರ ಮೀಟ್ ಮಾಡ್ತಾರೆ ನಚಿನ ಆ ಯೂಟ್ಯೂಬರ್ ಏರಿಪುಂದ್ ನಿಕ್ಲಿ ಒಂದು ಚೂರೆಲ್ಲ ಗೇಸ್ ಕಮೆಂಟ್ ಮಂತ್ಪ ನೋಡಿ ತೂಕ ಏರ್ ಸಾರಿ ಗೇಸ್ ಮಂದ್ಬಿಟ್ಟು ನಿಂತು ನೀರ್ ಕಾಯ್ಬೇಕು ಪೈಪ್ರಾಯಂಟಿ ಬೆಲೆ ಅಂಟಿ ನಮ್ಮ ಬೆಲೆ ನಮ್ಮ ನೀವು ಆಫೀಸ್ ಈ ರೀತಿ ಬಾಟಲ್ ಬಿಸ್ಲರ್ ಇದಟ್ಲ್ ಆ ನೀರ್ ಪಾಲ್ಕೋನು ಒಂದು ನಮ್ಮ ರುಚಿ ಕಿಚನ್ ಬಿಸ್ಲರ್ ಇದರ್ ಪಾಕಿ

ಮೂಜಿ ದಿನ ರಜ ಮತ್ತೆ ಗಟ್ಟಿ ಹುಳಿ ಹಾಕಲು ಬೆಯಾತೈ ಶಿಫ್ಟ್ ಟೈರ್ ಸೋಮವಾರ ಮೂಜಿ ದಿನ ರಜೆ ಟಿ ಆಂಟಿ ಗಮ್ಮತ್ ಗಮ್ಮತ್ತು ನೀರ್ ಭಚನ್ ಕೊಡ್ತೀಕಾ ನೀರ್ ಭಚನ್ ನೀರ್ ಭಚನ್ ಕೊರಲ್ಯಪ್ಪಾಂಡಾ ಉಂಡೆ ಅವೇನ ನೀರ್ ಭಚನ್ ಪಗಾ ಓ ಕರೆ ಗಡ ನೀರ್ ದಿನ ಜಾದಾ ಲೆಟ್ಸ್ ಹೀಟ್ ಇಟ್ ಲೆಟ್ಸ್ ಬಾಯಲ್ ಇಟ್ ಗ್ಯಾಸ್ ಉಂಡು ಇ ತೋಜುವೆನೆನ್ ಕತ್ತಲೆ ಪೊದ ಒಂಜಿ ನಿಮಿಷ ಗ್ಯಾಸ್ ಆನ್ ಉಂಡ ತೆಮ್ಮ ಒಂಜಿ ಸುರಾಂಡ ಅವು ಬೇಗಡ್ ಸಮ ಆಪುಜಿ ವ್ಲಾಗ್ ಎನ್ನ ಯೂಟ್ಯೂಬ್ ದ ಫ್ಯಾಮಿಲಿಗ್ ದೇವರ ನಿಖಲಿ ನಾನು ದಾಧಾಳ ವ್ಲಾಗ್ ಕಂಟೆಂಟ್ ವೈಸ್ ಬೋರ್ಡ್ ಬಂದ್ಲೇ ಕಂಟೆಂಟ್ ಕೆಲವೊಂಚು ಮತ್ತೆ ನಾನು ಶನಿವಾರ ಕಂಟೆಂಟ್ ಇನ್ನಿ ಮಂಗ್ಳು ಅವರ ಬುಧವಾರ ಗುರುವಾರ ಶುಕ್ರ ಮೂರು ದಿನ ವೇಟ್ ಮಾಡ್ಲೇ ನಿಕ್ಲು ಮೂರು ನಾಲ್ಕು ದಿನ ಎಲ್ಲ ವ್ಲಾಗ್ ದಾಧಾ ಬಂದು ನಿಂಕ್ಲಾಗ ಗೊತ್ತಿ ಪ್ಲಾನ್ ಇದಿ ಎಲ್ಲ ವ್ಲಾಗ್ ಮಂತ್ನ ಪಕ್ಕ ಗೊತ್ತಿ ದಾಧಪ್ಪ ಅಂದ್ ಸೊ నన్ను నీరు పెంచమంత కుప్పింగ్ పాడు ఆతి బేలే ఒకదా ఇచ్చి నన్ను బేలే ఒకదా తిరుతా బేలు ఉప్పును అతను కురలు అర్థం షక్తులు ఎంటే పోతుండు త్రాణం అంతా పోతుంది సో తూక ఎలాగ్ దాత పని ఇంట్లో గుర్తు వచ్చి సో వినిత ఈ ఫుల్ బ్లాగ్ తూ నాకు క్లిక్ మస్తు థ్యాంక్ యూ లైక్ మనం షేర్మంట్లే మంచి మంచి కమెంట్ మనపరేమంతే కమెంట్ మనట్లే ఒక ఇయర్ మా సబ్స్క్రైబ్ మన రిజర్ సబ్స్క్రైబ్ అని ಏನು ಮಾತ್ರ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿದ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಬಂದ್ಲೇ ಏಳು ಮತ್ತೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ ಅನ್ಕೆ ಮಸ್ತ್ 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 ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸೊ ತಿಕ್ಕಗ ನನಗೆ ಎಲ್ಲದ ಬ್ಲಾಗ್ಗಳು ಆಂಡ ಎಲ್ಲದ ಬ್ಲಾಗ್ ಈಜೆ ಎಲ್ಲ ಜಿದ ಜ್ಲಾಗಡೆ ಬಾಯ್ ಬಾಯ್